ஒரு கேரக்டர் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்கும். இவங்களுடைய ஆக்டிங்க்கு நம்ம எல்லாருமே ஃபேன்ஸ். பட் நான் வந்து இந்த மேடையில் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். She is very intellectual. Devadarshini ma'am வந்து இப்படி பேசுவாங்களா, இவ்வளோ யோசிக்கிறாங்களா, இவ்வளோ நாலேஜபிள் பர்சன் அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக அவங்களோட இன்டர்வியூஸ் நிறைய இதில் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you so much ma'am. நீங்கள் பயங்கரமான அவேர்னஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் க்ரியேட் பண்ணுறதுக்கும் அழகான நடிப்பால் எங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட இருந்து ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இயற்கைக்கு நன்றி ஃபஸ்ட்டு. ஏன்னா பிரேம் சார் எடுத்த படத்தை பற்றி நம்ம நன்றி சொல்லும்போது முதல்ல இயற்கைக்கு தான் நன்றி சொல்லணும். அண்ட் ஆங்கருக்கு நன்றி. என்னம்மா இப்படிலாம் வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன், இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் எந்த மேனிப்புலேஷனும் பண்ணலை, அவங்கள தான் சொன்னாங்க. அண்ட் ஆங்கருக்கு மறுபடியும் நன்றி சொல்லணும். நீ உட்காரலாமா? ஏன் ஆங்கருக்கு மறுபடியும் நன்றி சொல்லணும். இந்த சக்தி சாருக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டதுக்கு. ஏன்னா அவர் பேசிட்டாருன்னா எல்லா பாயிண்ட்டும் அவரே பேசிடுவார். அப்புறம் திங்க் மியூசிக்கில் சந்தோஷ்னு இருக்கார், அவர் வரலையா? அவர் வந்தாலும் அதே நிலைமை தான், எல்லாத்தையுமே அவங்க பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் நன்றி அப்படின்னு நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு வர வேண்டியதுதான். ஸோ ஏன்னா I think ரெண்டு பேருமே வந்து இந்த திரைப்படத்துடைய முதல் ரசிகர்கள். ஸோ அப்படி தான் எனக்கு நீங்கள் அறிமுகமானீங்க. அந்த மேடையில் நீங்கள் சொல்லும் போது ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கும் ஃபீல் ஆச்சு. ஸோ முதல் ரசிகர்கள் நீங்கள், படத்துடைய மெயின் பிஆரே நீங்களும் சந்தோஷம் தான் நினைக்கிறேன். So thanks for that. And Meiyazhagan இந்த திரைப்படத்தை புரிஞ்சுக்கிட்டு எடுக்க முன்வந்த 2D Surya and ஜோதிகாவுக்கு பெரிய பெரிய thanks. ஏன்னா I think very few producers can understand இதோடைய depth. So big thanks to 2D and நம்மளுடைய இன்னொரு producer Rajasekar Pandian, the ever smiling man, எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பார். அண்ட் இந்த படத்துலேயும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அரவிந்த் சாருடைய பாஸாக வருவார். அவருக்கு ஒரு 25 லட்சத்தை அப்படி எடுத்து கொடுப்பார்ல, அவர் தான். ஸோ சார், நாங்கள் ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கோம். ஆமாம், ஸோ நான் உங்களை மீட் பண்ணுறேன் சார். நீங்கள் ஃபோன்லேயே கொடுத்துருவீங்களே, நான் மீட் கூட பண்ண வேண்டாம். ஸோ எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க, அவர் தான் ராஜசேகர பாண்டியன். அடுத்து பேசுவார், அப்போ பார்த்துக்கங்க. So thank you so much sir for making this Meiyazhagan. Thanks for that. And நீங்கள் கொடுக்க போகிற பணத்துக்கும் ரொம்ப நன்றி. ஸோ யா, அண்ட் நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு திரைப்படம், ஆங்கில திரைப்படம் டெர்மினல். பார்க்கும்போது அதில் டாம் ஹேங்க்ஸ் வந்து மெயின் கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த கேரக்டர் பார்க்கும்போது படம் பார்த்து முடிஞ்சதும் அப்படியே நம்ம அப்படியே ஹார்ட்லாம் அப்படியே ஓப்பன் அப் ஆகும், ஒரு இமோஷ்னலாக. ஸோ இப்படி ஒரு மனிதன் இருக்க முடியுமா அப்படின்றது. I think தமிழகத்தின் மெய்யழகன் வந்து நமக்கு கிடைச்ச டெர்மினல். அண்ட் நம்ம தமிழகத்தின் Tom Hanks is Karthi. Seriously, அது அந்த ஒரு கதாபாத்திரத்தை நம்புகிற விதமாக நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ இப்படி ஒரு கேரக்டர் இருக்குமான்னு எல்லாருக்குமே வந்து அது கொஞ்சம் ரொம்ப நல்லவனாக இருக்கானே, ரொம்ப வந்து ஒரு நெகட்டிவிட்டியே இல்லாத ஒரு கதாபாத்திரம், இது நம்ப முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்ததுன்னா அது நம்பலாம் அப்படின்னு நீங்கள் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக you have proved to us. So thank you so much for that, Karthi. And Aravind சாரோட ஒரு 4-5 டேஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி ஒரு டெடிகேஷன் அண்ட் ஃபோக்கஸ் அண்ட் அருள் அப்படின்னா இப்படி தான் இருப்பார், இப்படி தான் பேசுவார், இப்படி தான் யோசிப்பார் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தை நான் உங்ககிட்ட பார்த்தேன். இன்ஃபேக்ட் அந்த kitchen scene when I watched it in the theatre எனக்கு ரொம்ப முழுமையாக இருந்தது. ஸோ அப்படி ஒரு பிடிவாதம் வந்ததுன்னா அது வந்து அந்த கேரக்டரை முழுசாக உள்வாங்கக்கூடிய ஒரு நடிகரால் தான் அதை வந்து கொண்டு வந்து சொல்ல முடியும். ஸோ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு தெரியல. I really enjoyed working with you. Thank you so much for being Arul. பல பேருக்கு வந்து பல பேர் நம்மள அருளாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அருளை வந்து நம்மள சுட்டி காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And நம்மளுடைய கண்ணன் சொல்ல சொன்னார். கண்ணனுக்கு நன்றி. என்னன்னா, அக்கா நீங்கள் ஒரு இக்க விட்டுட்டீங்க, ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ச்சே அப்படின்றத விட்டுட்டீங்க, ஒன் மோர் ஒன் மோர் அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ஒரு associate our. And my dear Aravind, thank you so much. And of course Shubha வந்து என்னன்னா, அவங்க 96லேயும் அவங்க தான் டிசைனர். இல்லை என்ன சுபா என்ன ட்ரெஸ் போடுறாங்களோ அந்த காஸ்டியூம் தான் எனக்கு வந்து பிரேம் சார் கொடுப்பாரு. ஸோ சார் இப்போ வந்து அவங்க ஒரு கேப் மாதிரி ஒன்று போட்டு வந்திருக்காங்க, கேப் மாதிரி ஒன்று போட்டு வந்திருக்காங்க, தப்பாயிடும். ஸோ அதுதான் அடுத்த படத்தில் என்னுடைய காஸ்டியூம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அடுத்த படத்துக்கு ரோல் நான் வந்து சீட் பண்ணிட்டேன். Right, thank you so much Shubha. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப லைவ்லியாக இருக்கும் சுபா இருக்கிறதால. And of course Govind and his team and lyricist எல்லாருமே இந்த அண்ட் மகேந்திரன் நம்மளுடைய டிஓபி மெய்யழகனை இன்னும் இன்னும் அழகாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பெரிய நன்றி. And my dear friend director mister C Premkumar, audio லான்ச்சில் பேசும்போது அவரை சேடிஸ்ட்னு சொல்லிட்டேன். பெண்களை வந்து குறிப்பாக அழ வைப்பார் அப்படின்னு. ரொம்ப தப்பு, I am sorry. நீங்கள் பெண்களை மட்டும் இல்லை ஆண்களையும் சேர்த்து அழ வைப்பீங்க. மெய்யழகன் மூலமாக எல்லாரையும் அழ வச்சுட்டீங்க. நல்லா இருக்கு சார், உங்கள் you're amazing, great. So எங்கள் அப்பா உட்பட வந்த என் கூட படம் பார்த்த எல்லா ஆண்களும் கலங்குனதை நான் பார்த்தேன், ரசித்தேன். நானும் சேடிஸ்ட்னு ஒத்துக்கிறேன். ஏன்னா நம்ம சமுதாயத்திலேயே அது வந்து பெண்கள்னால் வல்னரபுளாக இருக்கலாம், எமோஷ்னலாக இருக்கலாம், அழலாம். பட் ஆண்கள் வந்து அழக்கூடாது, ஆண்மைக்கு அது வந்து சரியில்லை, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனிங் இருக்குது, ஒரு பேட்டர்ன், ஒரு சிஸ்டம் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தகர்த்துட்டு வரும். அதுக்கு மெய்யழகன் பெருசாக பெரிய விதத்தில் உதவி பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த மேஸ்குலின் எனர்ஜி, ஃபெமினின் எனர்ஜின்றது எல்லார்லேயுமே இருக்குது. இப்போ பெண்லேயும் ஒரு ஆண்மை இருக்குது, ஆண்லேயும் ஒரு பெண்மை இருக்குது. பெண்ணில் இருக்கிற ஆண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக பல கடந்த சில வருடங்களாக பெண்கள் உணர்ந்துட்டு வராங்க. ஆனால் ஆணில் இருக்கிற இந்த பெண்மையை வந்து எங்கேயோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் இன்னும் இருக்குது because of the conditioning. அதை வந்து அந்த பெண்மையே வெளியில் கொண்டு வந்திருக்கீங்க இந்த படத்தின் மூலமாக. So thank you so much. இது வந்து இயற்கையான ஒன்று. பெண்ணில் ஆண் இருக்கிறதும் ஆணில் பெண் இருக்கிறதும் ஒரு இயற்கையான ஒன்று. ஸோ மறுபடியும் இயற்கைக்கு நன்றி. நீங்கள் கொண்டு வந்து சேர்த்த இந்த இயற்கைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மழை பெய்யுது சார். ஆமாம், வீட்டை விட்டு கிளம்பும் போது கொடை எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். பிரேம் சாருக்கும் மழைக்கும் அப்படி ஒரு கனெக்ஷன். ப்ரீமியர்லேயும் மழை பெஞ்சுது, இன்றைக்கி thanks கிவிங்லேயும் மழை பெய்யுது. So please continue your beautiful work. Thank you so much. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த படத்துக்கு அழகாக விமர்சனம் கொடுத்து எங்கள் எல்லாரையும் என்கரேஜ் பண்ணதுக்கு thank you so much.